Hi, welcome to my channel. This is Divya. இன்றைக்கி தேர்ஸ்டே. நான் இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைமாக ஷார்ட்ஸ் டு வீடியோ போட போகிறேன். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது நான் மாற்றிக்கணும் அப்படின்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி ஃபஸ்ட்டாக நான் mushroom gravy எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்ல போகிறேன். இது எங்கள் ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரெசிபி. ஃபஸ்ட்டு கடாயை எடுத்துக்கோங்க. எண்ணெய் போட்டுட்டு கொஞ்சம் பட்டை, ஒரு பெரிய சைஸ் பட்டை போட்டுக்கோங்க. பட்டை ஒரே ஒரு கிராம்பு, 2 ஏலக்காய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா சாட்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் வெங்காயம், நான் பெரிய வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா நறுக்கி போட்டிருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு பிரிஞ்சி இலை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 துண்டு பல்லு, 2 துண்டு இஞ்சி போட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. சாட்டே பண்ணதுக்கப்புறமா ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு தேங்காய் கொஞ்சம் நறுக்கி போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறமா நல்லா சாட்டே பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் மட்டன் தூள், 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 4 ஸ்பூன் இல்லைன்னா 3 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைக்கு உங்களோட கிரேவி என்ன பதத்தில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கி ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அதை நீங்கள் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பருப்பருன்னு இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு கடாயை எடுத்துகிட்டு எண்ணெய் போட்டுட்டு கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வர பக்குவத்தில் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஏன் நம்ம மறுபடியும் ஏலக்காய் பட்டை சேர்த்தோம்னா இது நல்லா எசன்ஸ் அண்ட் ஸ்மெல் கொடுக்கும், அதுக்காக. அப்புறமா கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் நறுக்கி நான் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் போதும், ஏற்கனவே நம்ம மிளகாத்தூள் சேர்த்துருக்கறனால கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. சாட்டே பண்ணதுக்கப்புறமா நான் இன்றைக்கி சிப்பி காளான் எடுத்திருக்கேன். சிப்பி காளான் 2 பாக்கெட், ஈச் 250 கிராம் பாக்கெட் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி 4 தடவை வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு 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 கொதி விடுங்க. ஏன்னா அதுலேருந்து தண்ணி விடும், அதனால நம்ம கொதி விடணும். லைட்டாக மஞ்சத்தூளும் போட்டு விடுங்க, அப்போ தான் வந்து நல்லா கலர் அதில் கலந்துக்கும். அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுது எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் கரெக்டான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு இதை நல்லா ஹை ஃப்ளேமில் 15 மினிட்ஸ் கொதிக்க வைங்க. உங்களுக்கு லிக்விடியாக இருந்தால் போதும் அப்படின்னா 15 மினிட்ஸ் கொதிச்சா போதும். கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி பதத்தில் செமி கிரேவியில் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 20 மினிட்ஸ் கொதிக்க விடணும். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. அப்புறமா மல்லித்தூள் போட்டு இறக்கிக்கோங்க. உப்பு அதுக்கு முன்னாடி நல்லா செக் பண்ணிக்கோங்க. உப்பு ஏற்கனவே இருந்த அளவை விட லைட்டாக அதிகமாக இருந்தால் பெட்டர். இவ்வளோதாங்க. Thanks. Keep supporting me.